நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த போலி ரேணுகாவோட சூழ்ச்சியை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம மல்லிக்கு முன்னாடியே வந்துட்டு சந்தேகங்க, இவளுடைய சுயரூபத்தை எப்படியாச்சும் வந்துட்டு உண்மைப்படுத்தி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ஏன்னா முதல்ல மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையான்ற ஒரு சந்தேகத்தை தாண்டி இப்போ இவங்க ரேணுகாவா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகத்துக்கு நம்ம மல்லியும் மனோகரனும் வந்துட்டாங்க. ஆனால் எப்படியாச்சும் இந்த ஒரு எவிடன்ஸை வந்துட்டு நம்ம கையும் காலமாக இந்த மனோகரங்கிட்டையும் நம்ம விஜய்கிட்டையும் காமிச்சா மட்டும்தான் அவங்க நம்புவாங்க அப்படின்ற உண்மையும் நுணுக்கத்தையும் தெரிஞ்ச நம்ம மல்லி இப்போ இந்த ரேணுகாவோட ஒரிஜினல் அடியாலே வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவள் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே எதுக்காக வந்திருக்கா, இவளுடைய உண்மையான பேர் வந்துட்டு சுடரி. இவ எந்த ஒரு திட்டத்தை போட்டு இந்த விஜயையும் இந்த மனோகரனையும் ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்ற உண்மையை வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா பணத்துக்காக டெண்டருக்காக இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்த இந்த ரேணுகா இப்போ நம்ம விஜய் கூட வாழணும்னு ஆசைப்பட்டது தாங்க பண்ணத்துலேயே பெரிய ஒரு மோசமான தப்பு. ஏன்னா இந்த ரகுவோட பேச்சை கேட்டு ஆரம்பத்திலே இவ சைலண்ட்டாக வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே அந்த ஒரு டெண்டரை மட்டும் கடத்தி எடுத்துகிட்டு போயிருந்தவ கண்டிப்பாக எந்த ஒரு குழப்பமே வந்திருக்காது. ஆனால் இப்போ விஜய் கூட வாழணும்னு ஆசைப்பட்டு இப்போ கையும் காலமாக சிக்கனத்தை நினச்சா ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மல்லிக்கு இந்த ஒரு வாட்டர் can போடுற மேலே வந்துட்டு ரொம்ப நாளாகவே டவுட்டுங்க. ஆனால் இவன் வாட்டர் can போடுற பையனே கிடையாது, எதுக்காக இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்கான் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக அவனை ரூம்குள்ளே லாக் பண்ணி எல்லா உண்மையுமே கேட்குறாங்க. நீ வந்துட்டு யார், உன்னுடைய எல்லா உண்மையுமே சொல்கிறியா, இல்லை வந்துட்டு உன்னை அடிச்சு இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணட்டுமான்ற மாதிரி மல்லி மிரட்டினாங்க. அப்போ தாங்க சுடரி அக்காவை பார்க்க தான் நான் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டால் போதும், நான் போயிடுறேன்ற மாதிரி கதறி அழுந்துட்டு இருக்கேன். ஏன்னா சுடரி யாருன்னு இப்போ வரைக்கும் நம்ம மல்லிக்கு தெரியாதுங்க. அவள் தான் இந்த போலி ரேணுகாவோட உண்மையான பேர். இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்கிற காரணத்தை இப்போவே வந்துட்டு கண்டுபிடிச்சி நம்ம விஜய்க்கு தெரியப்படுத்தி அவளை உண்டுலன்னு ஆக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பல நாள் திருட ஒரு நாள் வெளிச்சத்துக்கு அகப்படுவான் அப்படின்ற உண்மைக்கு உதாரணமாக நம்ம ரேணுகா வந்துட்டு சிக்கிட்டாங்க. இந்த ரகுவை பகைச்சிக்கிட்டு இப்போ இவ்வளோ சீக்கிரம் கையுங்காலமாக சிக்கன் மட்டும் இல்லாமல் நம்ம மல்லிக்கிட்ட இந்த ஒரு உண்மை தெரியலனா கூட நம்ம விஜயும் நம்ம கதிரேசனும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி சைக்காலஜி டாக்டரை வந்துட்டு பார்க்கணும், எப்போ தான் இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட ரேணுகா வந்துட்டு காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு. ஆனால் இவ ஏதோ ஒரு சதி திட்டத்தை போட்டு ஒன்று விஜயை தடுக்கணும், இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது, ரகு கிட்ட தான் சண்டை போட்டுட்டுமே, அப்புறம் ரகு வந்துட்டு இப்போ அங்கே போனாலும் நம்மளை பற்றி எல்லா உண்மையுமே சொல்லிடுவான், மற்ற டாக்டர்கிட்ட போனால் நான் கையுங்காலமாக சிக்குவேன், எப்படியாச்சும் இன்னைக்கு இந்த ஒரு நாளை மொத்தம் போக்கிட்டா போதும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கையும் களவுமா சிக்கனதும் அடுத்தபடியாக இவளை மரண பயத்தை வந்துட்டு நம்ம கதிரேசனே காமிக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம மல்லியை வந்துட்டு அவமானப்படுத்தின இந்த ரேணுகாவும் இந்த நிஷா வந்துட்டு நம்ம விஜய் அவமானப்படுத்தி அவங்க அக்கா இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட ரேணுகாவுக்காக சாதகமாக பேசுனாங்க. தனியாக பாபுக்கு வந்துட்டு இப்போ ஹார்ட் அட்டாக் வந்ததும் ரூமுக்குள்ளே லாக் பண்ணிவிட்டு இந்த விஜயும் நம்ம மல்லியும் இந்த ரேணுகாவை ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ஏதாச்சும் ஒரு அபச கூட என் பொண்ணுக்கு ஆயிருந்தால் யார் வந்துட்டு பதில் சொல்லுவாங்க? ஏன்னா எனக்கு என் பொண்ணு தான் முதல்ல முக்கியம், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க. உங்களுக்கு வேணால் மற்றவங்களா இருக்கலாம், என் பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா யார் பதில் சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுவீங்களான்னு இந்த நிஷாவும் இந்த கதிரேசனும் எதிர்த்து எதிர்த்து நம்ம விஜயை கேள்வி கேட்டாங்க. ஆனால் இப்போ தாங்க தெரியுது, வந்திருக்கிறது இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வேஷம் போட்டுட்டு இருக்கிறது ரேணுகாவே கிடையாது. இவளுடைய ஒட்டு மொத்த ஜாதகத்தையும் இப்போ அக்கு வேற ஆணி வேறன்னு பிரிக்க போகிறாங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.